அதிமுகவுக்கு இருந்த ஒற்றை ஆறுதலும் போயிடுச்சோ, ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருச்சோ அந்த அறிக்கை உங்களுக்கு?
இது அதிமுகவுக்கு ஏமாற்றம் இல்லை, மாற்றம் இல்லை, அதிமுக எதிர்பார்க்கவும் இல்லை, சங்கடமா அடையவும் இல்லை.
அதிமுக இத்தனை ஆண்டு காலம் ஆண்ட கட்சிங்கிறப்போ நீங்க எல்லாம் முதல்ல மறுப்பு தெரிவிச்சிருக்கணும், தவெக கூட எங்களுக்கு கூட்டணி கிடையாதுன்னு.
ஒவ்வொரு நாளும் மறுத்தீங்கன்னா காலை எதிர்ச்சாலும் கட்சி பண்ணி பார்க்க முடியாதுங்க. மறுப்பு சொல்றதே அதிமுக வேலையா இருக்கு. அந்த அளவுக்கு செய்திகள் அதிமுக குறித்து தினசரி பரப்பப்படுகிறது. கடுமையான வார்த்தையை பயன்படுத்தி அதிமுக விமர்சனம் செய்தார். ஆனா பின்னால் என்னாச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக தேமுதிக கூட்டணி உருவாகி திமுக தோற்கடிக்கப்பட்டதுங்க. பொதுவாக அரசியல்ல ஆம் அல்லது இல்லை என்று இரண்டு வார்த்தைகளும் நிரந்தரமே அல்ல.
விஜயகாந்த் ஏடிஎம்கே எப்படி பதினாறுல சேர்ந்தாங்களோ அதே மாதிரி நாங்க இருபத்தி ஆறுல சேர்ந்துருவோம்னு சொல்றீங்களா?
அதிமுகவை விமர்சிக்காத காரணத்தால் அதிமுக தவிர்த்து விட்டு அது திமுக vijay என்று மாறும் என்று சொல்வது மிகப்பெரிய தவறு.
ம்.
ஏன்னா அவர் ஏன் அதிமுக விமர்சிக்கலைன்னா, இப்ப ரெண்டையுமே சம சம அளவில் வச்சுக்கிட்டு எதிர்த்தாருன்னா அவர் அரசியல் தாக்குப்பிடிக்க சிரமங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒருவேளை ஒருவேளை vijay வாக்கு சொன்னால திமுக வென்று விட்டால் vijay கட்சியே இருக்காது, முற்ற அழிச்சிடுவாங்க.
விஜயை நோக்கி இப்போ பாமக மாதிரியான கட்சிகள் போயிட்டாங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய மைனஸ் ஆயிடாது, அவங்களுக்கு கூட்டணி பலமே இல்லாம போயிருமே.
பாஜக வேண்டாம், அது தோற்றாலும் பரவாயில்லை, அதிமுகவுக்கு தன்மானம் முக்கியம். தமிழ்நாட்டு உரிமைகளை அவரை நம்பி பலவற்றை இழக்க நேரிட்டது. எனவே இனி அவரோடு கூட்டணியே இல்லை என்று எடுத்த முடிவின் விளைவாகத்தான் இந்த மெகா கூட்டணி என்கிற வார்த்தை இல்லாமல் போனவங்க. மற்றபடி அதிமுக நினைத்திருந்தால் அமைஞ்சிருக்குங்க. பாமக இல்லாமே பாருங்க, நீ வட மாவட்டங்கள்ல போன நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தான் இரண்டாம் இடம் மிகப்பெரிய வென்று தருமபுரி தவிர
தேமுதிக ஒரு ஆளை வச்சு உங்களால இருபத்தி ஆறுல வெற்றி பெற முடியுங்கிற நம்பிக்கை இருக்கு.
திமுக இருக்கிற கட்சிகள் வெளியே யாரு வராட்டியும் கூட அந்த கூட்டணியையும் சேர்த்தே திமுக அதிமுக தோற்கடிக்குங்க.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் அதிமுக ஆதரவாளர் பொங்கலூர் மணிகண்டன் அவர்கள். சார் கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
அதிமுகவுடன் தவெக கூட்டணி அப்படிங்கிறது அடிப்படை ஆதாரமற்றது, தவறான செய்தி, பொய்யான செய்தின்னு பொதுச் செயலாளர் bussyanand அவர்கள் அறிக்கை வெளியிட்டாரு. அதிமுகவுக்கு இருந்த ஒற்றை ஆறுதலும் போயிடுச்சோ, ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருச்சோ அந்த அறிக்கை உங்களுக்கு?
இல்ல, அதிமுக இப்படித்தாங்க ஏற்கனவே சொல்லியிருக்குது. அதாவது ஒரு சில ஊடகங்கள்ல பத்திரிகைகள்ல பாஜகவோடு மீண்டும் கூட்டணி என்றெல்லாம் செய்தி வந்தது. அப்போ அதிமுக இதே மாதிரிதான் ஒரு மறுப்பை வெளியிட வெளியிட வேண்டி வந்தது. அதே மாதிரிதான், அதாவது இன்னும் ஒன்றரை ஆண்டு காலம் தேர்தலுக்கு இருக்கிற நேரத்தில் இது போன்ற கூட்டணி என்கிற ஒரு அறிவிப்பை பத்திரிகை வெளியீடுதான் ஆட்சியமா இருக்குது. இப்ப நீங்க ஒரு தேர்தல் கூட்டணியை யாரு பேசணுங்க? இப்ப அதிமுகவோ மற்ற கட்சிகளா பேசி தொகுதிகளை ஒதுக்கி பேசணும். ஆனா ஒரு பத்திரிகை தொகுதி முடிவு பண்ணி இவ்வளவு தொகுதி ஒதுக்காட்சி மாதிரி பேசி இவர்களுக்கு இந்த பதவி என்றெல்லாம் முடிவு செய்வது எந்த வகையில அது சரியா இருக்குன்னு பாருங்க. அதனால இது தவெகவோ மற்ற கட்சிகளோ மறுப்பதும் சரியானதா. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி யாரோடு அணி என்பதையெல்லாம் இன்றைக்கு பேசியெல்லாம் அது நிச்சயமாக இறுதியாக உறுதியாக நிற்காது. தேர்தலுக்கு ஓரிரு நாட்களுக்கு முன்பாக தேர்தல் அறிவி தேதி அறிவித்த பிறகு அளிக்கிறபடிதான் சரியாக இருக்கும். அந்த வகையில இது அதிமுகவுக்கு ஏமாற்றம் இல்லை, மாற்றம் இல்லை, அதிமுக எதிர்பார்க்கும் இல்லை, இது ஆச்சரியமா அல்லது வந்து சங்கடமா அடையவும் இல்லை. இது பத்திரிகைகளுக்கும் ஊடகங்களுக்கும் தான் வந்து ஒரு பரபரப்புக்காக இந்த மாதிரி செய்திகளை பரப்புறாங்கிறது அதிமுக வந்து தெளிவான பார்வை.
இல்ல, அதிமுகக்கு ஒருவேளை இந்த மாதிரியான எதிர்பார்ப்பு இல்ல, vijay நம்ம கூட வருவாரு அப்படிங்கிறது இல்லைன்னா, vijay மாநாட்டுல அதிமுகவை விமர்சிக்காதப்பையோ இல்லைன்னா ஒரு மாநாடு முடிச்சதுக்கு பிறகு ஒரு இருபது நாட்கள் அதிமுகவுடன் vijay கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு ஊடகங்கள் பேச ஆரம்பிச்சப்ப, டிபேட் நடந்தப்பெல்லாம் ஏன் அதிமுக சேர்ந்த ஒருவர் கூட இல்ல நாங்க vijay கூட கூட்டணி வைக்க மாட்டோம் மறுப்பு தெரிவிக்காம நேத்து அறிக்கைக்கு பிறகாக நாங்க அவரை எதிர்பார்க்கவே இல்லையே, நாங்க அவர் கூட பேச்சுவார்த்தையே நடத்தலையேன்னு தவெக அறிக்கைக்கு பிறகு அதிமுக அதை செஞ்சிருக்க கூடாதுல்ல? அதிமுக இத்தனை ஆண்டு காலம் ஆண்ட கட்சிங்கிறப்போ நீங்க எல்லாம் முதல்ல மறுப்பு தெரிவிச்சிருக்கணும், தவெக கூட எங்களுக்கு கூட்டணி கிடையாதுன்னு.
நீங்க இந்த மூணரை ஆண்டுகள்ல அதிமுக குறித்து ஊடகங்கள், குறிப்பாக சமூக வலைதளங்கள், யூடியூப் சேனல்ல பலர் பேசியிருப்பாங்க, பார்த்திருப்பீங்க. அதாவது பொய்யான செய்திகளை தினந்தோறும் பேசுவது. அதுல வருகிற தலைப்பு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மூணு செய்தி சொல்றேன். ஒரு லட்சம் கோடி தயார், அறுபது எம்எல்ஏக்கள் ரெடி, இது ஒரு தலைப்பு. இன்னொன்று செயற்குழு கூட்டத்தோடு எடப்பாடி க்ளோஸ், இன்னொன்று இருபத்தஞ்சு எம்எல்ஏக்கள் வெளியேற திட்டம், இது ஒண்ணு. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு கோடி உறுப்பினர்களை vijay சேர்த்து விட்டால் அதிமுக எண்பது சீட் வழங்குமா, ஒரு தலைப்பு. இன்னொன்னுல எடப்பாடிக்கு மிகப்பெரிய ஏமாற்றம், ஒரே நம்பர் ரெண்டு பேரும் சொல்றாரு. அப்போ இது போன்ற தலைப்புகளை இட்டு சில செய்திகளை வதந்திகளை இட்டு கட்டி அரசியல் விமர்சனங்கள் போர்வையில திமுகவையும் பாஜகவையும் சேர்ந்தவர்கள், அதை ஆதரிப்பவர்கள் செய்யப்படுகிற திட்டமிட்ட ஒரு அநீதியான செயல் தான் இது. ஏன்னா இதுக்கு ஒவ்வொரு நாளும் மறுத்தீங்கன்னா காலை எதிர்ச்சோன்னா கட்சி பண்ணி பார்க்க முடியாதுங்க. காலை எழுந்தவுடன் இதுக்கு மறுப்பு சொல்றதே அதிமுக வேலையா இருக்கு. அந்த அளவுக்கு செய்திகள் அதிமுக குறித்து தினசரி பரப்பப்படுகிறது. இப்ப நீங்க வந்து அதிமுக இதோட முடிஞ்சதுன்னா சொன்னாங்க. நாடாளுமன்ற தேர்தல் முன்பாக நீங்க பார்த்திருப்பீங்க, எத்தனை செய்திகள் பரப்படுறது பார்த்திருப்பீங்க. சசிகலா குறித்து, தினகரன் குறித்து, பன்னீர்செல்வம் குறித்து இங்க அதிமுக ஏற்பட்ட அந்த சங்கடங்களை எல்லாம் இது மூன்று ஆண்டுகள் மாதிரி அதிமுக எப்போதும் ஒரு சங்கடங்களை சந்தித்ததே இல்லை. அதனால இது ஒன்று அதிமுக புதுசு இல்லைங்க. அதனால இதை தினசரி மறுக்கணுங்கிற அவசியமே இல்லை. இப்போ தமிழக வெற்றி கழகத்தோடு அதிகாரப்பூர்வமாக யாராலும் பேசினாங்கன்னு பாருங்க. மாநாடு நடத்தினாரு, மாநாட்டில் இரண்டு விஷயம் சொன்னார். ஒண்ணு, பாஜகவை மறைமுகமாக எதிர்ப்பு, இன்னொன்றை திமுகவை நேரடியாக எதிர்ப்பு. அப்போ இரண்டையும் அவர் அறிவிக்கிற போது இரண்டுக்கும் ஒத்த கருத்துள்ள ஒரு கட்சியாக அதிமுகவை பார்க்கிற போது இது மாதிரியான யூகங்கள் வருவது இயல்பு. அப்போ அந்த யூகங்கள் அடிப்படையில அவரவர் கோணத்துல அவரவர் கருத்துக்களை சொல்றாங்க. அது பத்திரிகையில ஊடகங்கள்ல யூடியூப் சேனல்ல சோசியல் மீடியாக்கள் செய்தியா பரவுது. அப்ப இதற்காக மறுப்பு சொல்ல அவசியம் இருக்குங்க. அதாவது யாரெல்லாம் திமுகவை எதிர்க்கின்றார்களோ அவர்களெல்லாம் வரவேற்கிற மனநிலை தான் காலங்காலமாக அதிமுகவுக்கு உண்டு. அந்த அடிப்படையில் அதிமுக மௌனம் சாதிப்பதில் என்ன தவறுங்க? இந்த மௌனத்தை வைத்துக் கொண்டே நீங்க மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு உருவாக்குனா அதுதான் ஊடகங்களுக்கு ஏமாற்றம்.
இல்ல, இந்த மௌனம் அப்படியே நேத்தும் தொடர்ந்திருந்தா நமக்கு இந்த சந்தேகம் வந்திருக்காது. ஏன்னா அந்த கள ஆய்வு குழுவோட கூட்டம் வந்து கடந்த வாரம் நடந்தது. அப்போ கே பி முனுசாமி அவர்கள் அந்த கூட்டம் முடிச்சுட்டு போகும்போது விஜயுடனான கூட்டணி குறித்து பேசப்பட்டதா தகவல் வந்திருக்கே என்னன்னு கேட்டதுக்கு தேர்தல் நேரத்துல பொதுச் செயலாளர் அறிவிப்பாருங்கிற ஒற்றை வார்த்தையில மழுப்பலான பதில் கொடுத்துட்டு கிளம்பிட்டாரு. ஆனா நேற்று அறிக்கைக்கு பின்னாடி கே பி முனுசாமி அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, விஜய்க்கு இன்னும் நீண்ட கால அரசியல் அனுபவம் வேணும், அவர் கூட்டணி ஆட்சின்னு சொல்லி அரசியல் கட்சிகள் எல்லாம் திசை திருப்ப பாக்குறாருன்னு vijay மீதான ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. அப்போ அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் vijay மேல இவ்வளவு விமர்சனத்தை வைக்கிற நீங்க அதிமுக vijay கூட்டணி பேச்சுவார்த்தைங்கிற ஒரு ஒரு உரசல புரசலான ஒரு செய்தி வரும்போதே கிடையாதுப்பான்னு ஏன் மறுக்கல? அங்கதானே நமக்கு சந்தேகம் வலுக்குது.
அவங்க நம்மை ஒருவர் விமர்சிக்காத வரை நாம் தேவையில்லாமல் விமர்சிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. இதை பொதுவா அரசியல் வாலண்டியா போய் வம்புல சிக்கலாங்கிற வார்த்தை மாதிரி வாலண்டியா போய் யாரும் விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, vijay அவர்கள் இப்பதான் கட்சி துவங்கி ஒரு பத்து நாள் ஆயிருக்குது. அவர் இன்னும் வந்து தேர்தல் போட்டியிட்டு தன்னுடைய வாக்கு சதவீதத்தை நிரூபிக்கல.
ம்.
அப்ப இந்த நேரத்துல போய் நாம் வந்து அந்த கட்சி நாங்கள் கூட்டணியில் பங்கு பெறுகிறோம் வாருங்கள் என்று அழைத்தால் எந்த கட்சியாவது செல்லுமான்னு பாருங்க, செல்வதற்கான அறிகுறிதான் பாருங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு சமிக்கை, ஒரு திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்கிற ஒரு நேரடியான ஒரு கருத்துடைய கட்சிகள் எப்படிப்பட்ட கட்சியா இருக்கணுங்க? குறைந்தது இருபது சதவீத வாக்குகளையாவது பெற்றிருக்கிற கட்சியாக இருந்தால் இந்த வார்த்தையை சொல்வதற்கு பொருத்தமா இருக்குங்க. அப்ப இன்னைக்கு யார் இருக்கான்னு பாருங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் திமுக முப்பத்தி ஆறு சதவீதம், அதிமுக முப்பத்தி மூணு சதவீதம், வெறும் மூன்று சதவீதம் வித்தியாசம். அப்போ முப்பத்தி மூன்று சதவீதம் வாக்குகளை சட்டமன்ற தேர்தலில் வைத்திருக்கிற அதிமுக தானே அந்த மாதிரி ஒரு வியூகம் அமைக்க முடியுங்க. அப்போ புதிதாக கட்சி ஒரு திரு கமலஹாசன் இப்படித்தான் பேசினாரு, திரு விஜயகாந்த் இப்படித்தான் பேசினாரு, அதுக்கு முன்பாக திரு வைகோ பேசினாரு, அதுக்கு முன்பாக டாக்டர் ramadoss பேசினாரு. யாரும் பேசலீங்க. எல்லோருமே புதிதாக கட்சி துவங்குற போது இந்த மாதிரியான ஒரு அறிவிப்புகளை கருத்துக்களை கட்சியினர் மத்தியிலே பேசுவது இயல்பு, இயற்கை. அப்போ அந்த நேரங்களில எழுந்த சர்ச்சைகள் நிறைய பார்த்திருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி பத்து இறுதியிலேயே பாத்தீங்கன்னா திரு விஜயகாந்தோடு அதிமுக கூட்டணி தொகுதி பங்கீட்டை பேசிவிட்டார்கள் என்று ஐம்பது தொகுதிகளை பட்டியலிட்டு ஒரு பத்திரிகை, இதே பத்திரிகை வெளியிட்டுருங்க.
ம்.
வெளியிட்டு ஜெயலலிதா ஒப்புக்கொள்ளவில்லை அல்லது ஒப்புக்கொண்டாலும் செய்தியா வந்தது. அம்மா அவர்கள் வந்து தலைமை கழகத்துக்கு வந்த போது இதே மாதிரி ஊடகங்கள் கேள்வி கேட்டாங்க. அம்மா ஒரே ஒரு நோ கமெண்ட்ஸ் முடிச்சிட்டாங்க.
ம்.
அதுக்கு பிறகு திரு விஜயகாந்த் அவர்கள் கடுமையா மறுத்தாரு, நிச்சயமாக கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்க. அந்த கட்சியை சேர்ந்த முன்னொரு முக்கிய நிர்வாகி கடுமையான வார்த்தையை பயன்படுத்தி அதிமுக விமர்சனம் செய்தார். ஆனா பின்னால் என்னாச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக தேமுதிக கூட்டணி உருவாகி திமுக தோற்கடிக்கப்பட்டதுங்க. அப்போ பொதுவாக அரசியல்ல இது போன்ற ஒரு வெளிப்படையாக ஆம் அல்லது இல்லை என்று இரண்டு வார்த்தைகளும் நிரந்தரமே அல்ல. அது ஆமாக இருக்கலாம், இல்லையாக இருக்கலாம். அது இப்போதைக்கு சொல்ல வேண்டிய அவசியம்
அப்பனா நீங்களும் இது மூலமா இல்ல அப்பனா நீங்களும் இது மூலமா என்ன சொல்ல வரீங்க? இருபத்தி நாலுல இப்ப vijay நாங்க விமர்சிப்போம், vijay எங்களை விமர்சிப்பாரு, ஆனா விஜயகாந்த் ஏடிஎம்கே எப்படி இருபத்தி அப்ப பதினாறுல சேர்ந்தாங்களோ அதே மாதிரி நாங்க இருபத்தி ஆறுல சேர்ந்துருவோம்னு சொல்றீங்களா?
இல்ல, அப்படி சொல்ல வரலைங்க. அரசியல் இப்படிப்பட்ட நிரந்தரமான சொற்களுக்கு இடமில்லைன்னு சொல்றேன்.
ம்.
அதாவது காற்றுள்ள போதும் நீருள்ள போதும் என்னென்னமோ வார்த்தைகளை சொல்லி டாக்டர் ramadoss ஐயா சொன்னார், அதிமுக திமுகவோடு கூட்டணி வைக்குமான்னு சொல்லி கூட்டணி வச்சார். காங்கிரஸ் கட்சியை மிக கடுமையாக திருமாவளவன் புல் பூண்டு கூட இல்லாம அழிப்பேன்னு சொன்னார். ஆனா கூட்டணி வச்சார். அதே மாதிரி திரு வைகோ அவர்கள் என்ன பேசினா உங்களுக்கு தெரியும், திமுக அழிப்பதற்காக உருவான கட்சி மதிமுக, அல்லது மறுபடியும் திமுக மாறிச்சு கூட்டணி வச்சாங்க.
ம்.
அப்போ ஒவ்வொரு கட்சி வரலாற்றையும் ஆய்வு பண்ணி பாருங்க. கடந்த காலத்தில் பேசிய வார்த்தைக்கும் தேர்தல் கூட்டணி என்கிற அமைகிற போது உருவாகிற வார்த்தைகளுக்கும் எவ்வளவு வித்தியாசம் பாருங்க. அப்போ இதையெல்லாம் அரசியல் நாம் இறுதியாக உறுதியாக பேச முடியாது. கூட்டணி உருவாகலாம், உருவாக போகலாம், என்ன ஆகலாம். ஆனா எதற்கும் தயாரான இயக்கமாக தான் ஆட்சியில அமைக்க முடியும். அதிமுக இவர்கள் வருவாங்க, வந்தே தீர்வாங்க நம்பி எல்லாம் வந்து அதிமுக எப்போதும் இல்லைங்க.
ம்.
நாளைக்கு வரலாம் வராம போலாம். தன்னை நம்பி அதிமுக களத்துல நின்று வெற்றி பெறுவது அளவுக்கு தகுதியோட கட்சி அதிமுக. அப்ப அந்த பலம் அதிமுக இருக்கிறது. அந்த வார்த்தை சொல்கிற தகுதி படைத்த கட்சி. முப்பத்தி ஒன்று ஆண்டு காலம் இந்த நாட்டை ஐம்பத்தி மூன்று ஆண்டு கால வரலாற்றுல ஆஹ் தொடர்ந்து ஆட்சி இருக்கு அதிமுக.
ம்.
எனவே அதிமுகவுக்கு இது போன்ற எந்த கவலையும் இல்லை. மற்றதெல்லாம் தேர்தல் நேரத்தில் தான் இறுதி முடிவாகும் என்று அதிமுக தெளிவாக சொல்லிய பிறகும் இது போன்ற கருத்துக்கள் இடமே இல்லைங்க.
ஓகே. எப்படி அதிமுகவும் தவெகவும் ஒத்த கருத்தோட இருக்காங்க? அதிமுக vijay விமர்சிக்கல, அதனால கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குன்னு ஒரு பக்கம் பேசப்பட்டாலும் இன்னொரு பக்கம் அப்படி நேரெதிரான விமர்சனங்களும் வைக்கப்படுது. vijay அதிமுகவை விமர்சிக்காததுக்கான காரணமே அதிமுகவுடைய வாக்குகளை குறி வச்சுதான். அதிமுக திமுகவுக்கு எகென்ஸ்டா அவங்கதான் அதிமுகவா திமுகவான்னு இருக்கிறப்போ திமுகவா தவெகவான்னு மாறணும், எம்ஜிஆருடைய ரசிகர்களை குறி வச்சுதான் அவர் களமிறங்கி இருக்காருன்னு சொல்றாங்க. அப்போ அதிமுகவுக்கு அந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வேணாமா? இந்த கேக்குறாங்க, உங்களை வந்து கமெண்ட் பண்ணலையே, எந்த விதமான விமர்சனமும் வைக்கலையே. நம்ம edappadipalanisamy சொல்றாரு நாங்க நல்ல ஆட்சி கொடுத்திருக்கோம் அதனால அப்படின்னு. உங்களுக்கு உள்ளுக்குள்ள உங்களுக்கும் தோணலையா நம்மளோட இதெல்லாம் ஒரு குறி வைக்கிறாரு நமக்கான இடத்துக்கு, அப்பனா நம்ம vijay எதிர்க்கணுங்கிற மன ஓட்டம் உங்களுக்கு வரலையா?
நீங்க திமுக bjp தவிர வேற எந்த கட்சியை விமர்சிக்கல அப்படின்னு என்ன சொல்லுவீங்க? இந்த அதிமுக நீ சொல்லக்கூடிய கருத்துக்கள் மற்ற கட்சிகள் பொருந்துமா? காங்கிரஸ் பொருந்துமா? இல்ல விசிக பொருந்துமா? கம்யூனிஸ்ட் பொருந்துமா? அப்ப எல்லா கட்சியும் கட்சிக்கு பொருந்துமா எடுத்துட்டீங்கன்னா அதிமுக பொருந்தும் வச்சுக்கலாங்க. அதாவது அவர் இன்றைக்கு ஆளுகின்ற இரண்டு அரசுகள் மத்தியில மாநிலத்துல, அந்த அரசை நோக்கி அதுவும் குடு குறிப்பாக ஒரு குடும்ப ஆட்சி திராவிட மாடல் என்கிற பெயரில் நாட்டை கொள்ளையடிக்கிறது என்ற வார்த்தையை பயன்படுத்தினார்.
ம்.
அப்போ இந்த இப்படிப்பட்ட ஒரு என்ன பலம் பொருந்திய ஒரு ஒரு கட்சியை ஒரு ஆட்சி நிர்மாணித்து வைத்திருக்கிற திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்கிற மனப்பான்மை திரு விஜய்க்கு இருக்கிறது வெளிப்படையாக தெரிந்த உண்மை. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது அவர் எத்தகைய முடிவு எடுத்தால் இது சாத்தியம் என்பது எல்லோரும் வெளிப்படையாக தெரியுங்க. ஒரு கட்டமைப்பு வந்து தமிழ்நாடு போல வலிமையா இருக்கணுங்க. இங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களே எல்லாமே ஒப்பிட்டு பேசுவாங்க. அவர் ஏற்கனவே இருபது ஆண்டு காலம் திமுகவுல பணியாற்றியவர், எம்எல்ஏ இருந்தவர், கட்சியின் பொருளாளராக இருந்தவர். அவர் முகத்தை வைத்து தான் திமுக வெற்றி பெற்றதுங்க, அண்ணாவே சொல்லியிருக்காரு. அப்போ அத்தகைய தலைவர் வந்து இருபது ஆண்டுகளுக்கு பிறகு திரு கருணாநிதி அவர்களை எதிர்த்து அண்ணா மறைவுக்கு பிறகு கட்சி துவங்கி ஆட்சிக்கு வந்தார். அதை மட்டுமே நம் மனதில் வைத்துக் கொண்டு ஒவ்வொருவருமே நாம் இதே மாதிரி அரசியலை வெற்றி பெற்று விட முடியும் என்று நம்பியவர்கள் ஐயா சிவாஜி கணேசன் காலத்திலிருந்து இன்று வரையிலும் தோல்விதான் முடிஞ்சிருக்குது. அதனால அதிமுக திமுக இரண்டும் தமிழ்நாட்டில பலம் பொருந்திய இயக்கங்கள், அதை யாரும் மறுக்க முடியாது, மாற்ற முடியாது. அப்போ இந்த இயக்கங்களை தாண்டி ஒருவர் புதிதாக ஆட்சி அமைக்கலாம் என்ற கருத்தை பேசலாம். அதுக்கான பத்து சதவீத வாக்குகள் எப்பவுமே உண்டு. தொண்ணூறு சதவீதத்துல பத்து சதவீதம் பேர் எப்பவுமே இரண்டு திராவிட கட்சிகள் வேண்டாம் என்று அது இருபதாக இருக்கலாம்ங்க, அது எப்பவுமே உண்டு. அப்ப அந்த வாக்குகளை யார் வேணாலும் பெற முடியும் ஒழிய இந்த கட்சியின் வாக்குகளை சிதைப்பது சிரமம். அதன் அடிப்படையில் இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகள்ல ஐம்பத்தி இரண்டு மூன்று ஆண்டுகள் ஆச்சு அதிமுக ஆரம்பிச்சு தொடர்ந்து அதிமுக நீடிச்சு நிலைச்சிருக்குது. அதேதான் இன்றைக்கு சாதாரண ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்த ஒரு எடப்பாடியார் என்கிற ஒருவர் வந்த வினாடி அவர் கரிஷ்மா இல்ல, ஒரு கவர்ச்சி இல்லை என்றெல்லாம் பேசுவது இன்றைக்கு சாதாரண கிராமத்திலிருந்து யாராவது அரசியலுக்கு வந்தா அவர்களை கேவலப்படுத்துவதும் கொச்சைப்படுத்துமான வார்த்தை தான்.
ம்.
பொதுவாக மக்கள் வந்து கவர்ச்சிகரமான ஆட்களை பார்க்கறது இல்லை. நல்லது யார் செய்யறா, நல்ல திட்டங்களை யார் வந்து சரியா செய்யறா, நான் விரும்புற மாதிரி மக்கள் விரும்புற மாதிரி யார் எளிமையா இருந்து வாழ்றா, அதைத்தான் மக்கள் பாக்குறாங்க. அந்த தலைவரா இன்றைக்கு வந்து எடப்பாடியார் பெருந்தலைவர் காமராஜுக்கு பிறகு அமைந்திருக்கிறார். எனவே எடப்பாடியாரை பொறுத்தவரை இயல்பா சொல்றேன் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் ஒரு பதினைந்து சதவீத வாக்குகள் கூடுதலாக அதிமுக வருங்க. அந்த வாக்குகளே மிகப்பெரிய வெற்றியை அதிமுகவுக்கு தனிப்பெரும்பான்மையோடு கிடைக்குங்க. இன்னும் கூட்டணி வலிமையாக சேர்கிற போது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணியே வெல்லுங்க. திரு ஸ்டாலின் சொல்றாரு இல்லைங்களா, இருநூறு தொகுதி இலக்குன்னு சொல்லி, அந்த இலக்கை அதிமுக சாதிச்சு காட்டுங்க. ஏன்னா அத்தகைய ஒரு அதிருப்தியை திமுக இன்றைக்கு பெற்றிருக்கிறது, ஒரு மௌன அலையாக நிலை கொண்டிருக்கிறது. அதை அதிமுக தலைமையிலான கூட்டணி மிகப்பெரிய அளவுல அறுவடை செய்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எதிர்கட்சியாக கூட வர முடியல, இருபத்தி நாலு தொகுதியில வெற்றி பெற்றாங்க. ஆனா இந்த முறை இருநூத்தி முப்பத்தி நாலுலும் வெல்லக்கூடிய அளவுக்கு அதிமுகவுடைய வலிமை நிச்சயமாக உயருங்க.
ம். ம். நீங்க இவ்வளவு நேரம் பட்டியலிட்ட கமல்ஹாசனா இருக்கட்டும், சரத்குமாரா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அதிமுக திமுகவுக்கு மாற்று அப்படின்னு சொல்லி உருவானாங்க. ஆனா vijay கிட்ட மிகப்பெரிய மாற்றம் இருக்கு இவங்களை கம்பேர் பண்றப்போ. அவங்க அதிமுக திமுகவுக்கு மாற்றுன்னு சொல்லல, திமுகவை எதிர்த்து அவங்கள அனுப்பிட்டு ஆட்சி கட்டிலுக்கு வருவேன்னு சொல்றாரு. அப்போ திமுகவை எதிர்த்து மிகப்பெரிய அளவுல களம் காணக்கூடிய அதிமுக இடத்துக்கு தான் அவர் வந்து எய்ம் பண்றாருங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரியுது இல்ல.
அப்போ அவரு அவரு கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்றாருங்கிறப்ப அவருடைய தலைமைங்கிறதையும் சொல்லிட்டாரு, என்னுடைய தலைமையின் கீழ் கூட்டணிக்கு வரவங்க வரலான்னு. அப்போ vijay பின்னாடி ஒரு மிகப்பெரிய அணி வந்து உருவாகி அதிமுகவுக்கு மாற்றா திமுக விசஸ் தவெக கூட்டணி வரை அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நீங்க சொல்லுங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு கட்சி எத்தனை உங்களுக்கு தெரியும்? bjp தலைமையில் கூட்டணி இருக்குது, திமுக கூட்டணி ஒன்று இருக்குது, அதிமுக ஒரு அணி இருக்குது.
ம்.
இப்ப எந்த கட்சி யார் போவான்னு யோசிக்கிறீங்க? எத்தனை கட்சி அங்க போக வலிமையா மாறும்? அவ எத்தனை அந்த தலைமையிலான கட்சிக்கு எவ்வளவு வாக்கு இருக்குன்னு பாருங்க. இன்னொன்று, அதிமுகவை விமர்சிக்காத காரணத்தால் அதிமுக தவிர்த்து விட்டு அது திமுக vijay என்று மாறும் என்று சொல்வது மிகப்பெரிய தவறு.
ம்.
ஏன்னா அவர் ஏன் அதிமுக விமர்சிக்கலைன்னா, இப்ப ரெண்டையுமே சம சம அளவில் வச்சுக்கிட்டு எதிர்த்தாருன்னா அவர் அரசியல் தாக்குப்பிடிக்க சிரமங்க. நான் ஒரு விஷயத்தை தெளிவா சொல்றேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒருவேளை ஒருவேளை vijay பார்த்து சொன்னால திமுக வென்று விட்டால் vijay கட்சியே இருக்காது, முற்ற அழிச்சிடுவாங்க. ஏன்னா கடந்த காலத்துல இருக்க வைகோவை திரு கருணாநிதி அவர்கள் மறுபடியும் திமுக என்று சொல்லி ஒட்டுமொத்த கட்சிக்காரரை கட்சியில் சேர்த்தார். எம்எல்ஏ இருந்தவங்க எல்லாம் வந்துட்டாங்க, எல்லோருமே அழிச்சிட்டாங்க. அதே மாதிரி நீங்க பாமக பிளவுபடுத்தி தீரன் தலைமையில கட்சி ஆரம்பிச்சார்.
ம்.
கம்யூனிஸ்ட் கட்சி மணலி கந்தசாமி தலைமையில ஒரு அணி உருவாக்கி கருணாநிதி கம்யூனிஸ்ட் பிளந்தாருங்க. அதே மாதிரி நீங்க ஒவ்வொரு கட்சியும் பாருங்க, எல்லா கட்சிகளையும் உடைத்து அந்த கட்சிகளை அழித்தது திமுக. எனவே இருபத்தி ஆறில் திமுக மீண்டும் வந்துவிட்டால் எழக்கூடிய ஆபத்து என்பது எல்லோரும் உணர்ந்திருக்கிற ஒன்று. எனவே அதிமுக பத்தி அவர் விமர்சிக்கல. அதிமுகவை தவிர்த்து விட்டுன்னு சொன்னீங்கன்னா அதிமுக இருக்கிற உறுப்பினர் ஓட்டு மாத்தி போட்டுருவாங்களா? இந்த மாதிரி யாரும் போடுறதே இல்லைங்க.
ம்.
அதாவது எவ்வளவு பெரிய அலை வந்த போதும் கூட அதிமுக தன்னுடைய வாக்கு வலிமையை இழந்ததே இல்லை, தனக்கான வாக்கை இழந்ததே இல்லை, பொதுமக்கள் வாக்கை இழந்திருக்குங்க. அப்ப பொதுமக்கள் நம்பிக்கை பெற்று மீண்டும் ஆட்சி இருக்குது. அந்த நிலையில வருமொழிய vijay அவர்களும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எந்த முயற்சி எடுத்தாலும் அதிமுகவின் வாக்கை ஒன்றை கூட பெற முடியாது.
ஆனா இப்போ கூட்டணி ஆட்சி அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு vijay தயார் ஆவாராங்கிறது மிகப்பெரிய கேள்வி இருக்கு. ஏன்னா அவருடைய தலைமையில தன்னுடைய தலைமை ஏற்று எப்படி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்காக வந்து ஜெயக்குமார் நேத்து சொல்றாரோ, எங்களுடைய தலைமை ஏற்று எந்த ஒத்த கருத்துடைய ஒரு வந்தாலும் ஏத்துக்கிறோம்னு vijayயும் அந்த ஒரு எய்ம்ல தான் இருக்காரு. அப்போ இருபத்தி நாலுக்கே மெகா கூட்டணி அமைப்போம்னு சொன்ன அதிமுகவால அந்த அளவுக்கு மெகா கூட்டணி அமைக்க முடியல. தேமுதிக ஒரு சில சிறிய கட்சிகள் மட்டும்தான் இருந்தது. ஆனா vijayயை நோக்கி இப்போ பாமக மாதிரியான கட்சிகள் போயிட்டாங்கன்னா உங்களுக்கு ஒரு பெ- பெரிய மைனஸ் ஆயிடாது, அவங்களுக்கு கூட்டணி பலமே இல்லாம போயிருமே.
அவங்க இந்த மெகா கூட்டணி அமைக்க முடியவில்லை என்று தொடர்ந்து ஊடகங்கள் எல்லாம் பேசுற செய்தியை நீங்க கொஞ்சம் உள்நோக்கி பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான விளக்கம் தெரியும். அதாவது திமுக தலைமையில் அணி மாற்றாக அதிமுக தலைமையில பாஜக உள்ளிட்ட பாமக உள்ளிட்ட ஒரு அணி இருந்தது. இப்போ அந்த பாஜகவை கலட்டி விட்டது யாருங்க? அவங்களா போனாங்களா? அதிமுக தான் வேணாம்னு சொல்லிச்சுங்க. அந்த மெகா கூட்டணி அந்த கட்சி எல்லாமே இங்க வர வேண்டிய கட்சி தான். கடைசி நிமிடம் வரை எல்லா கட்சியும் வந்து வந்து பேசினாங்க. பாஜகவை சேர்த்து கொண்டு நின்று டெல்லி வரைக்கும் பேசினாங்க. ஆனா பாஜக வேண்டாம்ங்கிற ஒற்றை முறையில் அதிமுக நின்றது. அவர்கள் பின்னால் இவர்கள் ஏன் போனாங்கன்னா, மத்தியில் நானூறு தொகுதியில் வென்று மோடி ஆட்சி அமைப்பார், தமிழ்நாட்டிலிருந்து நான் ஏதாவது ஒரு ஒரு வெற்றி பெற்று விட்டால் மத்தியில அமைச்சர் இடம்பெற முடியும், அல்லது மத்திய மேல் சபையில ஏதாவது ஒரு உறுப்பினராக்கி தங்களை மத்திய அமைச்சர்கள் சேர்த்துக் கொள்வாங்க நம்பிக்கையை அந்த கட்சிகளுக்கு நல்லா ஒரு ஆசை வார்த்தை கூறுறாங்க.
ம்.
அதன் அடிப்படையில் நாடாளுமன்ற தேர்தல் பிரதமருக்கான அடிப்படையில் போனாங்க ஒழிய, இல்லைன்னு சொன்னா மெகா கூட்டணி பெரிய ஈஸி தான், சுலபமா அமைச்சுக்கலாமுங்க. இதே bjp அதிமுக கூட்டணி இருந்தா இப்ப தனியா இருந்து வாக்குகளை பாத்தீங்க, இதனாலதான் காரணம் சொல்ல முடியல. அப்ப இந்த வாக்கு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு பேர் வென்றுக்கலாமே, அது ஏன் அதிமுக உணராம இருக்கு? அப்படி அல்ல, பாஜக வேண்டாம், அது தோற்றாலும் பரவாயில்லை, அதிமுகவுக்கு தன்மானம் முக்கியம். தமிழ்நாட்டு உரிமைகளை அவரை நம்பி பலவற்றை இழக்க நேரிட்டது. எனவே இனி அவரோடு இந்த கூட்டணியே இல்லை என்று எடுத்த முடிவின் விளைவாகத்தான் இந்த மெகா கூட்டணி என்கிற வார்த்தை இல்லாமல் போனது ஒழிய, மற்றபடி அதிமுக நினைத்திருந்தால் அமைஞ்சிருக்குங்க, வெற்றியும் பெற்றிருப்பாங்க.
ம்.
ஆனால் அது என்ன காரணம் புரிஞ்சுக்கங்க. இதை வைத்துக் கொண்டு யாருமே வரல வரல யாருமே வரல இல்ல விலக்கி விட்டாங்க, போறவங்க போங்கன்னு சொன்னாங்க. கடைசி வரைக்கும் பாமக வந்து பாஜகவை சேர்த்துக் கொள்ளாமல் பேசினாங்க, திரு ஜி கே வாசன் பேசினாங்க, மற்ற எல்லோரும் வந்து பேசினாங்க. ஆனாலும் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி அவர்கள் தெளிவாக இருந்தார். பாஜக உள்ள அணியை நான் சேர்த்துக் கொள்ள மாட்டேன்னு உறுதியா இருந்தாரு. அது அடிப்படையில் போச்சு, அதாவது அதுதான் முடிவு.
ம். இப்போ பாஜக மக்களவை தேர்தல் அப்படிங்கிறதுனால வேணான்னு நீங்க தான் ஒதுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி, இப்ப சட்டப்பேரவை தேர்தல் அவங்களும் உங்களை தேடி வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. மீண்டும் இரண்டாயிரத்தி vijay உங்க கூட வரதுக்கான வாய்ப்பு இல்லை, அவரு தலைமை தான் தாங்கணும் அப்படிங்கிறப்போ, அப்போ இரண்டாயிரத்தி பத்தொன்பது மாதிரி ஒரு மெகா கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தா உங்களுக்கான வெற்றி வாய்ப்புகளும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. பாமக, தேமுதிக, பாஜக, அதிமுகங்கிற ஒரு கூட்டணி வந்ததுன்னா அப்போ பத்தொன்பது மாதிரி இருபத்தி ஆறுக்கும் மீண்டும் அதே ஒரு கூட்டணி கட்டமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஒண்ணும் இல்ல, இருபத்தி ஒண்ணு தேர்தல் எடுத்துக்கங்க.
ம்.
இது திமுக இருக்கிற இந்த வலிமையான கூட்டணி சொல்றாங்க இல்லைங்களா, இந்த வலிமையான கூட்டணி எதிர்த்து தான் அதிமுக களம் ஆடியது. அந்த நேரத்தில் கூட வெறும் மூன்று சதவீத வாக்கு, ஒரு நாற்பத்தி ஆறு தொகுதியில ஆயிரம் வாக்குகளுக்கு உள்ள குறைவான வாக்குகளை பெற்று அதிமுக தோல்வி தழுவுச்சு. இது பிரசாந்த் கிஷோரே வந்து ஒரு மூன்றாண்டு காலம் ஒரு நாடகம் எல்லாம் நடத்தி ஷூட்டிங் எல்லாம் நடத்தி இதையும் மீறி திமுகவை அதிமுக இவ்வளவு சுருக்குது எப்படி காரணம்?
ம்.
எழுபத்தி அஞ்சு இடங்களை வெற்றி பெற்று ஒரு ஒரு ஆறே லட்சம் வாக்குகள் மட்டுமே குறைவாக பெற்று அதிமுக ஆட்சியை இழந்திருக்குங்க.
ம்.
அப்போ இன்றைக்கு மூன்று ஆண்டு காலம் திமுகவுடைய அதிருப்தியான ஆட்சி. அப்போ கூட்டணி கூட சலசலப்பு, இப்ப எத்தனையோ குறைபாடுகள் இருக்குது. குடும்பத்திலே பிரச்சனை, கனிமொழி பிரச்சனை, அழகிரி பிரச்சனை, துரைமுருகன் பிரச்சனை எல்லாமே சேர்ந்து திமுக உதயநிதி முதலமைச்சர் ஆக்கியது எல்லாம் மிகப்பெரிய அதிருப்தி. மாவட்ட செயலாளருக்குள்ள மூத்த அமைச்சருக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனை, மிகப்பெரிய ஊழல், மிகப்பெரிய சட்ட ஒழுங்கு சீர்கேடு. இப்ப கிட்டத்தட்ட ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட கொலைகள் நடந்திருக்குங்க இந்த மூன்றரை ஆண்டுகள்ல.
ம்.
ஐம்பத்தி ஐ ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட கொள்ளை நடந்திருக்குது. கஞ்சா, போதை, இவ்வளவு பிரச்சனை மக்கள் பாக்குறாங்க. அப்ப சட்டமன்ற தேர்தலில் யார் முதலமைச்சராக வந்தாலும் சரியாக இருக்கும் என்று வருகிற போது நீங்க கூட்டணி மட்டுமல்ல அதிமுக மிக லாபகமாக ஜெயிக்குங்க. ஏன்னா அவ்வளவு வலிமையான கூட்டணி எதிர்த்து அதிமுக குறைவான வாக்குகள் தோற்ற போது இப்ப ஏன் முடியாதுங்கிறீங்க? கடந்த தேர்தலில் திமுக என்னென்ன வாக்குறுதி சொல்லுச்சு, எதையுமே நிறைவேற்ற முடியல. ஐநூத்தி இருபது வாக்கு நான் லிஸ்ட்ல வச்சுக்கிற படிச்சு பாருங்க.
ஒரு பத்தொன்பது வாக்குறுதி தவிர மீதி அனைத்தும் அவர் நிறைவேற்றவே இல்லை.
சரி, இருபத்தி ஒண்ணுல உங்களுக்கு வலிமையான கூட்டணி இருந்தது.
சும்மா சாதாரண
அப்ப இருபத்தி ஆறுல மூணு சதவீதத்துல தான் விட்டீங்கிறப்ப அந்த மூணு சதவீதத்துல விடாம இப்ப வெற்றி பெறணும்னா அப்ப இருந்த அதே கூட்டணியாவது இப்ப உங்களுக்கு வேணும்ல. இப்ப தேமுதிக ஒரு ஆளை வச்சு உங்களால இருபத்தி ஆறுல வெற்றி பெற முடியுங்கிற நம்பிக்கை இருக்கா? அப்ப அதே கூட்டணியாவது கொண்டு வரணும்ல நீங்க பாஜக பாமகவையும் இணைத்து.
இல்ல, அதாவது அன்றைக்கு இருபத்தி ஒண்ணுல இது தேமுதிக டாக்டர் கிருஷ்ணசாமி தலைமையிலான புதிய தமிழ் கட்சி எல்லாம் இல்ல, இல்லாமல் தான் அந்த இருந்தாலும் நிச்சயமா ஆட்சி பிடிச்சி ஆட்சி பிடிச்சிருப்பாங்க.
ம்.
இன்னைக்கு அவர்கள் இருக்காங்க. இப்போ கடந்த தேர்தலில் மூணு சதவீத வாக்குகள் போச்சு. இப்போ வந்து பாமக இல்லாமே பாருங்க, நீ வட மாவட்டங்கள்ல போன நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தான் இரண்டாம் இடம் மிகப்பெரிய வெற்றி, தருமபுரி தவிர எல்லா இடங்களும் பெற்றிருங்க. அதே மாதிரி ஐம்பது நூத்தி ஐம்பத்தி ஆறு தொகுதியில இன்றைக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கூட்டணி வலிமையா பெருசா எல்லாமே தேமுதிக மட்டும் வச்சுக்கொண்டு நூத்தி ஐம்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியில அதிமுக இரண்டாம் இடம் பெற்றிருக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் திமுக ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலும் பாத்தீங்கன்னா ஆறு லட்சம் அஞ்சு லட்சம் நாலு லட்சம் வாக்கு வித்தியாசம் வெற்றி விட்டாங்க. ஆனா இந்த முறை வாக்கு செய்த மிக மிக பாதியா குறைஞ்சது. அதிமுக விட்டு அணியே இல்லாம இருந்தும் கூட அந்த அளவுக்கு அதிமுக வாக்குகள் பெற்றதுங்க. பல பேர் டெபாசிட் போச்சு.
பாஜக பெற்றாங்க சார். நீங்க எப்படி அது அதிமுக பெற்றாங்க உங்களுக்கு கிளைம் பண்ண முடியும்? நீங்க ஓட்டு கம்மியா திமுகவுக்கு இருந்ததுன்னா பாஜகவுக்கு வாக்கு பிரிஞ்சுது, அது உங்களுக்கான வந்த வாக்கு.
இல்ல நான் இல்ல நீங்க இல்ல இல்ல நான் சொல்றது நூத்தி ஐம்பத்தி ஆறுல இரண்டாம் இடம் யாருக்குன்னு பாருங்க ஒன்று. இரண்டாவது இந்த இந்த அணியே இல்லாம தனித்து வரப்பட்டு இப்ப நீங்க பிரதமர் யார் என்று மோடி, மோடியார் ராகுலா என்கிற அந்த இரட்டை பிம்பத்துல ராகுலுக்கும் மோடி கோட் போட்டாங்க.
ம்.
அதுதான் உண்மை. இப்ப நீங்க வந்து நாளைக்கு வந்து அது மோடி யாருக்கும் வராதுங்க. இங்க முதலமைச்சர் யார், எடப்பாடியாரா ஸ்டாலினா என்று ஒரு மையப்படுத்துகிற போது அது வாக்குகள் மாறுங்க.
ம்.
அது அதிமுக பாஜக பாஜக வரப்போறது இல்லை, அதிமுக திமுக வரப்போகுது. அப்ப அந்த சூழல்ல பாஜக வேலையே இல்லைங்க. அவர்கள் ஆட்சிக்கு போறாங்களா எல்லாம் தெளிவா தெரியுங்க. நீங்க கூட்டணியோடு சேர்ந்து பதினோரு சதவீத வாக்குகளை பாஜக மட்டும் தனித்து காமிக்கிறாங்க. மொத்தம் பதினெட்டு பதினெட்டா கூட இவர்கள் காமிப்பது பதினோரு சதவீத வாக்கு. அதுல அவங்க எல்லாமே இருந்து பார்த்தோம். அப்போ இந்த நிலையில் வாக்கு வைத்திருக்கிற பாஜக எந்த அடிப்படையில வாக்குகள் கூடி அது மாறும் கருத முடியுங்க. அதனால பாஜகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமாக எந்த வேலையும் இல்லை. நீங்க கூட்டணி மாற்றத்தில பார்க்க போறீங்க. இருபத்தி ஆறில் திமுக நிச்சயமாக தோற்கடிக்கப்படும். அதிமுக மிக வலிமையான கூட்டணியை அமைக்கும். கூட்டு திமுக இருக்கிற கட்சிகள் வெளியே யார் வராட்டியும் கூட அந்த கூட்டணியையும் சேர்த்தே திமுக அதிமுக தோற்கடிக்குங்க. அங்கிருந்து வெளியே வந்தாங்கன்னா அவர்களை வைத்துக் கொண்டு திமுக தோற்கடிக்குங்க. அதனால அதிமுக முழுமையான வியூகத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த வியூகம் வெற்றி பெறுங்க. ஏன்னா ஐம்பது ஆண்டு காலம் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் ஆன கட்சியில தலைமையில் எம்ஜிஆர் இருந்தாரு, அம்மா இருந்தாங்க. ஆனா கீழே வந்து நிர்வாக ரீதியா செயல்பட்டது இன்னைக்கு இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் தான். அந்த எடப்பாடியார் போன்ற மூத்த தலைவர்கள் தான் அன்னைக்கு அம்மாவுக்கு கீழே இருந்து தேர்தல் வியூகங்களை அமைச்சு நாடு உலக சுற்றுப்பயணத்தை உருவாக்கி எல்லா பணியும் செஞ்சது அவர் தான். எல்லாம் அவர்களுக்கு எல்லா வியூகமும் தெரியுங்க. அந்த வியூகத்தை உணர்ந்து அதிமுக மிகப்பெரிய வெற்றியை பெறுங்க. எந்த சந்தேகமும் வேண்டியதே இல்லை.
பாஜக வேண்டாம் சட்டப்பேரவை தேர்தலுக்கு அப்படின்னு நீங்க உறுதியா சொன்னாலுமே பாமகவாவது வேணும் இல்லையா? உங்களுக்கு வடக்கு மாவட்டங்கள்ல உங்களுக்கான வாக்கு வங்கி வேணும் அப்படின்னா பாமகவோட உதவியாவது உங்களுக்கு வேணும்ல. அப்ப பாமக, அதிமுக, தேமுதிகன்னு மாநில கட்சிகளாவது ஒன்றிணைந்து ஒரு கூட்டணி அமைச்சாதானே திமுகங்கிற ஒரு மிகப்பெரிய கூட்டணியை உங்களால முறியடிக்க முடியும்.
நீங்க ஒண்ணும் இல்லைங்க, இப்ப வந்து bjp இருக்கிற அரசியல் கட்சிகள் அது யாரா இருந்தாலும் சரி, இந்த தேர்தலை பாஜகவோடு சேர்ந்து சந்தித்து ஒரே ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க முடியுமான்னு பாருங்க, வாய்ப்பே இல்லை. இப்ப நீங்க அந்த பாஜகவோடு இருக்கிற கட்சிகள் வந்து பெரும்பாலான தொகுதிகள் டெபாசிட் போயிடுது எல்லாத்தையுமே. அதே சட்டமன்ற அடிப்படையில பாத்தீங்கன்னா கூட பெரிய அளவு வரல. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்கு அவருடைய அடிப்படையில நம்ம பார்க்க முடியுங்க, ஆனாலும் வரல. ஆனா நாளை அப்படி அல்ல, ஒரு பிரதிநிதியாவது சட்டமன்றத்தில் செல்ல வேண்டும் என்றால், இப்போ உதாரணமா பாமக சொல்றேன், அங்க ஐந்து எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அந்த எம்எல்ஏக்களை கருத்துக்கிறத அவங்க தெளிவா சொல்றாங்க, அதிமுக இல்லைன்னு சொன்னா நாங்க மீண்டும் எம்எல்ஏ ஆக முடியாது. அதே மாதிரி அங்க இருக்கிற ஏசி சண்முகம் இப்படி நல்லா எழுபத்தஞ்சு வயசு நெருங்கிட்டாரு, ஒரு தேர்வு விட்டா எண்பது வயசு ஆயிருங்க. அவர் எம்எல்ஏ ஆகலாம், அடுத்த முறை அரசியல் வாய்ப்பு இருக்குமா? இருக்காதுங்க. அது ஒவ்வொரு கட்சியும் நீ பாருங்க, ஒவ்வொரு கட்சியுமே அதாவது ஓட்டு வங்கியை கூட்டுவது மட்டுமே ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு என்று கருதி கொண்டே வந்தால் எப்படி வெற்றி அடைய முடியுங்க?
ம்.
இப்ப நீங்க அங்க திரு அண்ணாமலைக்கு நோக்கம் வந்திருக்கலாம், அவர் ஒன்றும் வயசு குறைவு, நான் வந்து இந்த நாலஞ்சு எலெக்ஷன் சந்திச்சு நம்ம வாக்கள் கூட்டிகிட்டே அவ்வளவு நினைக்கிறாங்க. ஆனா அங்க தலைவர் மற்ற கூட்டணி தலைவர்கள் அந்த மாதிரி இல்லை, அவர்களுக்கு வெற்றி ஒன்றுதான் இலக்கு. அப்போ வெற்றியை நோக்கி பயணிக்கிற அந்த பயணப்படுகிற ஒரு இயக்கம் எதுவாக இருக்கும் என்று அவர்களுக்கு நன்றாக தெரியுங்க. அதற்கான சூழ்நிலை நிச்சயமாக உருவாகும். முடிவெடுப்பது அவர் தாங்க, நாம திரிப்பதில் இல்லை. அவர்கள் வருவாங்க, அது வராம போவாங்க, இவர் வர்றாங்க. எதிர்பார்த்தெல்லாம் அதிமுக இல்லை, எதிர்பார்த்து ஏமாறக்கூடிய அதிமுக இல்லைங்க. அதிமுக இருபத்தாறு வியூகத்தை அமைக்கும். அதை எப்படி வெளியே முழுசா சொல்ல முடியாது. நிச்சயமாக இருபத்தி ஆறுல அதிமுக வெற்றி பெற்று எடப்பாடியார் இரண்டாவது முறை முதலமைச்சர் ஆவார்.
ஓகே, ஆஹ் நீங்க சொன்னதுக்கான அந்த ஒரு முன்னெடுப்போ இல்லைன்னா பாமக தரப்புல இருந்து வந்த ஒரு ஆதரவு தான் அந்த பழைய எண்ண கழிதல் புதிய எண்ண புகுதல்ங்கிற ramadoss உடைய ட்வீட் எடுத்துக்கலாமா நாங்க?
இல்ல, மருத்துவர் ramadoss ஐயா ஒரு மூத்த அரசியல் தலைவர். அவர் வந்து அரசியலை மிக தெளிவாக உணர்ந்தவர். எந்த சூழ்நிலையில எந்த மாதிரி இயல் செயலோட நிச்சயமா தெரியுங்க. கடந்த என்னுடைய அறிவுக்கு எட்டிய செய்தி, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட அவர் பாஜகவோடு சேருவதில் விருப்பமே இல்லை. இப்போ கூட பாஜகவிலிருந்து வெளியேற வேண்டும் என்றுதான் விரும்புவதாகவே நேரடியாகவே வேண்டியப்படலாம் சொல்றாங்க. அப்போ அவர் நிச்சயமாக சரியான முடிவெடுத்து திமுக ஆட்சியை நிச்சயமாக தோற்கடிக்க பலமாக இருப்பார். அதிமுகவோடு வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குன்னு நம்புறேன் நிச்சயமா. ஏன்னா பாமக வந்து கடந்த முறை திமுகவை நம்பி பல விஷயங்கள் நேரடி சந்திச்செல்லாம் பேசினாங்க முதலமைச்சரை. அதாவது என்னுடைய காலடி வந்து ஆஹ் தலைமைச் செயலகத்துக்கே போகாதுன்னு சொல்லி படாதுன்னு சொல்லி ஐயா ramadoss சொன்னாங்க. ஆனா பட வச்சவர் ஆஹ் ஸ்டாலின். எனவே அதெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு நிச்சயமாக சரியான முடிவை பாமக போன்ற கட்சியை எடுப்பாங்க. நிச்சயமா அதுக்கான வியூகம் இருபத்தி ஆறுல அமையுங்க. அது பொறுத்து பாருங்க, ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குது. தேர்தல் அறிவிப்பிற்கு ஒரு மாதம் முன்பாக இறுதி வடிவத்தை அதிமுக கூட்டணியை எட்டி அனைத்து முயற்சிகளையும் செய்து வெற்றி பெறுங்க.
இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி மேடம்.